வணக்கம், welcome to our rocking lifestyle. இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் காணும் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ இறைவனை நான் மனதார வேண்டுகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூன்று முடிச்ச கதையை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். நேற்று மூன்று முடிச்சில் என்ன நடந்துச்சுன்னா, நந்தினியை பிடிச்சி வச்சு எல்லோரும் கேட்குறாங்க, நகை பணம் எல்லாம் காணலை, நீ தான் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி, நான் எடுக்கலாமா எடுக்கலாமான்னு சொல்கிறா. அப்புறம் அவள் ரூமில் போய் அவள் பேக்கெல்லாம் செக் பண்ணுறாங்க, அங்கேயும் இல்லை. அப்புறம் செக் பண்ணிவிட்டு அவங்களே சொல்கிறாங்க, இவள் வந்து கிச்சனில் தான் வச்சுருப்பானே. கிச்சனில் செக் பண்ணுறதுக்கு கீழே வரும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, நந்தினியோட அம் மாமியார், சூர்யாவோட அம்மா, நான் கிச்சனில் செக் பண்ணிட்டேன், கிச்சன்லேயும் இல்லை அப்படின்னு சொல்லி. இதுக்கடையிலே போலீஸ் வருது. போலீஸுக்கு யாரடி கால் பண்ணுறது அப்படின்னு சொன்னோடனே, அந்த சூர்யாவோட தங்கச்சிக்கு ஹஸ்பண்டு நான் தான் ஃபோன் பண்ணேன், மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக நான் தான் ஸ்மார்ட்டாக கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் போலீஸும் வர்றாங்க. போலீஸ் வந்து என்னன்னு சொல்லி கேட்கும்போது, எங்கள் வீட்டில் உள்ள நகையெல்லாம் இவ திருடிட்டா அப்படின்னு சொல்லி, இவ யார் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இவ எங்கள் வீட்டு வேலைக்காரி, நகை பணமெல்லாம் திருடிட்டா அப்படின்னு. அவள் திரும்ப திரும்ப கேட்கும்போது, நான் வந்து எடுக்கவே இல்லைம்மா, நான் எடுக்கவே இல்லைம்மா அப்படியே சொல்லிகிட்டு இருக்கா. போலீஸுக்காரங்கிட்ட திரும்ப திரும்ப இதை சொல்லும்போது போலீஸ்காரங்களுக்கு கோவம் வருது. அவளை அடிச்சிடுறாங்க. லே லேடிஸ் போலீஸ் வந்து அவளை அடித்து, அப்போ இவங்க சொல்லாங்க, இவ கேட்டால் இப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பாள், இவளை வந்து விசாரிக்க வேண்டிய இட நேர இடத்துல வச்சு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போகிறதுக்கு முடிய பிடிச்சி இழுக்கிறாங்க. அவள் அப்பவும் நல்லா சொல்கிறா. அந்த சீன் நல்லாவே இல்லை. ரொம்ப எடுக்கணுங்கிறதுக்காகவே இழுக்கணுங்கிறதுக்காகவே இழுத்து ரொம்ப நேரம் இது பண்ண மாதிரி இருக்குது. நான் நந்தினி மேலே நமக்கு இறக்கம் வரவே இல்லை. அது ஆக்டிங் மாதிரி நல்லாவே தெரியுது. அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கு, நல்லா இல்லை. சரி, அப்படி வெளியில் கூப்பிட்டு வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி இவள் வந்து அப்போ சொல்லுவாள், ஏசி மெக்கானிக் தான் வந்தாங்க, அவங்க தான் எடுத்திருப்பாங்க, இப்போ நாங்கள் யாருமே ஏசி மெக்கானிக்கு ஃபோன் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது சூர்யா சார் தான் வர சொன்னாங்கன்னு சொன்னாங்க. சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி, காரில் அவன் வந்துட்டு இருப்பான். சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது நான் யாருக்கும் ஃபோன் பண்ணலன்னு சொல்லி இந்த தடவை இந்த நாளும் சூர்யாவோட சீன் அதோட முடிஞ்சு அப்புறம் சூர்யாவை காமிக்கவே இல்லை. அப்படி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அவள் அப்பவும் நல்லா அழுறா, ஓடி ஓடி வரா. ஆனாலும் இந்த அவளை போலீஸ் இழுத்துட்டு போகிறாங்க. ஒரு லேடிஸ் போலீ ஒரு லேடி போலீஸும். அடுத்து அவங்க மாமியார் என்ன ஆனாங்கன்னா, போலீஸ் வந்த உடனே என்னவோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரூமில் போயிடுவாங்க. அப்போ அப்படியே இழுத்துட்டு போகும்போது ஒரு கார் வந்து நிற்கும். அதில் இருந்து சூர்யாவோட அப்பா இறங்கி வருவார். என்ன இதெல்லாம், இது என்ன இது, நந்தினி முதல்ல விடுங்க விடுங்க அவளை முதல்ல, அவள் யார் தெரியுமா, அவள் அந்த வீட்டு அதில் இந்த உங்கள் வேலைக்காரி தானே அப்படின்னு சொன்னோடனே, அவள் அந்த வீட்டு மருமகா, யாரை பார்த்து வேலைக்காரின்னு சொல்கிறீங்க, அது நகை பணமெல்லாம் இவ திருட்டிட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, அவள் எங்கள் வீட்டு மருமகா, முதல்ல அவள் இவன் பேச நிறுத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே போலீஸ்காரங்க, ஏம்மா உங்கள் வீட்டு சண்டை சண்டையில் எதுக்கு எங்களை இழுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவளை நந்தினியை விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் போலீஸில் வந்து ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. உனக்கு என்ன அவமானம் வந்தாலும் என்கிட்ட சொல்லணும், என்ன கஷ்டம் வந்தாலும் என்கிட்ட சொல்லணும், வாமா ரூமுக்குள்ளே அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போகும்போது இவ நந்தினி வீட்டுக்குள்ளே வரா.
அப்போ இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. நீ திடீர்னு ஃபோன் பண்ணிட்டா, அவள் வந்து கோவிச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டானா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அதுக்கிடையிலே ரூ அவள் வந்து அவ அவளோட ரூமில் வந்து கதவை சாத்திட்டு அவள் ரூமில் இருந்து அவள் இது வரைக்கும் பட்ட அவமானத்தெல்லாம் நினச்சி பார்க்குறா. இவளை தூக்கி வெளியில் தள்ளுறது, அப்படி ஒவ்வொருத்தரை அவமானப்படுத்துறதெல்லாம் நினச்சி பார்க்குறா. என்ன பண்ணுறான்னு இன்றைக்கி பார்க்கலாம்.